அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கி வித்தியாசமான அதே நேரத்தில் சுவாரஸ்யமான வீடியோ பார்க்க இருக்கிறோம். ஒரே ஒரு மந்திரம் இல்லாட்டி sankalpam, அதை திரும்ப திரும்ப ஒன்பது முறை சொல்லிட்டு அடுத்த வேளை நம்ம ஆரம்பிக்கும் பொழுது நிறைய அற்புதமான நிறைய மாற்றங்கள் நிகழ்வதை நம்ம கண்கூட நம்ம பார்க்கலாம். இது நிரூபிக்கப்பட்ட உண்மை. எப்படி அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம இங்கே டிக்ளேர் பண்ணணும். நம்ம நிறைய வீடியோக்கள் பப்ளிஷ் பண்ணுறோம். இது எல்லாமே எதை நோக்கி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பகுத்தரை ஒரு இன்டர்வியூ பண்ணியிருப்போம். அதில் ட்ரிபிள் எயிட் மெத்தட் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருப்பார். ட்ரிபிள் எயிட் மெத்தட் அப்படின்னா என்ன அப்படின்னா, முதல் எட்டு மணி நேரம், இரண்டாவது எட்டு மணி நேரம், மூன்றாவது எட்டு மணி நேரம், மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூன்று எட்டு மணி நேரமாக பிரித்து கொள்ள வேண்டும். முதல் எட்டு மணி நேரம் எதுக்கு? பொருளாதாரத்தை தேடுவதற்கு, உடல் நலத்தை நம்ம நல்லா வச்சு வைத்துக் கொள்வதற்கு, உறவுகளை நம்ம நல்லா வைத்துக் கொள்வதற்கு, இப்படி நம்ம என்னெல்லாம் அன்றாடம் தேவைகளுக்காக நம்ம செய்கிறோமோ அத்தனையுமே ஃபஸ்ட் எட்டு மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடணும். இரண்டாவது எட்டு மணி நேரத்தில் செல்ஃப் ரியலைசேஷன், நம்ம யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிற ப்ராசஸ். இதற்கு நம்ம முன்னாடி எட்டு மணி நேரத்தில் என்னவெல்லாம் செஞ்சோமோ அது எதையுமே செய்யக்கூடாது. இது இரண்டாவது எட்டு மணி நேரம். மூன்றாவது எட்டு மணி நேரத்தில் என்ன அப்படின்னா கம்ப்ளீட்டாக ரெஸ்ட், தூக்கம். அப்போ நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணக்கூடிய நிறைய கண்டென்ட் வந்து அந்த முதல் எட்டு மணி நேரத்தை எப்படி சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் இருக்கும். இரண்டாவது எட்டு மணி நேரத்துக்கு அதை முற்றிலும் உணர்ந்த திரு Pagutthar மாதிரி ஆளை கூப்பிட்டு நம்ம நிறைய வழிமுறைகள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம பப்ளிஷ் பண்ணக்கூடிய நிறைய கண்டென்ட் வந்து முதல் எட்டு மணி நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொள்வது எப்படி அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் இருக்கும். இன்னும் நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்குறீங்க, ஆன்லைனில் நம்ம பொருளாதார வளர்ச்சி எப்படி நம்ம பயன்படுத்தி கொள்வது, இன்னும் நிறைய மணி மேக்கிங் சிஸ்டம் எல்லாம் என்னவெல்லாம் இருக்குது, வீட்டிலிருந்து நான் எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்க முடியும், இப்படிப்பட்ட நிறைய கேள்விகள். அதே மாதிரி இன்வெஸ்டிங் சம்மந்தமான நிறைய கேள்விகள், இதெல்லாமே நம்ம பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்கு பயன்படும். தேவைப்பட்டால் அதற்குண்டான எக்ஸ்பர்ட் கூப்பிட்டு நம்ம இன்டர்வியூ பண்ணலாம். அதே நேரத்தில் எனக்கு தெரிஞ்ச நிறைய வழிமுறைகள், ஆன்லைன் மணி மேக்கிங் சிஸ்டம் ஆகட்டும், இன்வெஸ்டிங் மெக்கானிசம் ஆகட்டும், தேவைப்பட்டால் அதை பப்ளிஷ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக ஒரு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து வரக்கூடிய நிறைய வீடியோக்கள் ஒரு சீரியஸ் மாதிரி ஆன்லைன் மணி மேக்கிங் சிஸ்டத்தை பற்றியும் இல்லை இன்வெஸ்டிங் பற்றியும் நம்ம தேவைப்படுறவங்களுக்கு அதை நம்ம பப்ளிஷ் பண்ணலாம். சரி, திரும்பவும் இந்த சங்கல்பத்துக்கு வருவோம். சரி, இந்த சங்கல்பத்தை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, நான் நிறைய பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கேன், எனக்கு நிறைய கடன் இருக்குது, அதுலேருந்து மீண்டு வருவதற்குண்டான வழிமுறைகள் நான் நிறைய ட்ரை பண்ணிட்டேன், என்னால் முடியலை அப்படின்னு நினைக்கிற ஆள் நீங்களாக இருந்தால் இந்த மந்திரத்தை நீங்கள் சிம்பிளாக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக அதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் உருவாகும். இன்னும் நிறைய பேர் எப்படி எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னா, நான் நிறைய வேலை செய்கிறேன், என்ன வேலை செஞ்சாலும் அது கரெக்டாக செயல்படுறதில்ல, அதே நேரத்தில் நான் எது செஞ்சாலும் அது முழுமையடைகிறதில்ல, எல்லாத்துலேயும் தடங்கள் வருது, அந்த தடங்கள்லேருந்து மாறிக்கொள்வதற்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்திரம் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். பட் சிம்பிளாக எனக்கு பக்தி, மந்திரம் இதிலெல்லாம் நம்பிக்கை இருக்குது, பூஜை இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இது நீங்கள் கண்கூட பார்க்கலாம். சரி, இது நிரூபிக்கப்பட்டதா அப்படின்னா, அவர் அவருடைய சொந்த வாழ்க்கையில் பயன்படுத்தி நிறைய மாற்றங்களை உருவாக்கியிருக்கிறாரு. நிறைய பேர் அதை பற்றி பேசியிருக்காங்க.
ரீசெண்டாக நான் ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட நம்ம பேசி கொண்டு இருக்கும் பொழுது, இந்த மந்திரத்தை பற்றி நம்ம பேசி கொண்டு இருக்கும் பொழுது அவங்க எங்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, அவருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிற இந்த விஷயத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணாங்க. அதே போல் நமக்கு யாருக்கு தேவையோ அவர்கள் எல்லாமே பயன்படுத்தி கொள்ளட்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நம்ம பப்ளிஷ் பண்ணுறோம். சரி, இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறவங்களும் ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், என்ன லெவலாக மாற்றம் நிகழுதுன்னு பாருங்கள். மாற்றம் உருவானால் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டி அதை விட்டுடலாம். பெரிய ஒரு சேலஞ்செல்லாம் கிடையாது. சரி, இந்த சங்கல்பத்தை திரு vethathiri maharishi அவர்களுடைய சொந்த குரல்லையே நம்ம ஃபஸ்ட்டு ஒரு முறை கேட்டுருவோம், அதுக்கப்புறமா திரும்பவும் நம்ம பேசுவோம்.
ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயங்கிலியும் சவ்வும் சந்திரலட்சுமியே நமஹ. கிரம் கிரீயும் ஸ்வர்ணலக்ஷ்மியே நமஹ. வங் சங் டங் ரிங் வீரலட்சுமியே நமஹ. ஓம் ஹம் சர்வபாக்யலட்சுமியே நமஹ. நவ்வும் மவ்வும் நடுவழுத்தாகிய சூரியலட்சுமியே நமஹ. தெய்வவஸ்ய பூதவஸ்ய லோகவஸ்ய ராஜவஸ்ய ஜனவஸ்ய புருஷவஸ்ய ஸ்ரீவஸ்ய புத்திரசம்பத்துவஸ்ய நாகலோகத்துண்டாகிற சர்வஜீவ பிராணிகளும் உன் வசமானாற் போல் என் வசமாக வஸ்ய வஸ்ய ஓம் ஸ்வாஹா.
சரி, இந்த சங்கல்பத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதில் நிறைய புரியாத வார்த்தைகள் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் வங் சங் டங் ரிங் இப்படிப்பட்ட நிறைய வார்த்தைகள் இருக்குது. இது மகரிஷி அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு அர்த்தமெல்லாம் கிடையாது, ஆனால் இந்த சவுண்டு, இந்த வெறும் சவுண்டு தான் இதற்கு ஒரு அலை இயக்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இந்த அலை இயக்கம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம அறிவால நம்ம மனசால எதை நினைக்கிறோமோ, எதை கற்பனை செய்கிறோமோ அதை நடத்தி வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த சவுண்டுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. குறிப்பா சொல்ல போனா ஒரு அலை இயக்கம், ஒரு அதிர்வு இயக்கம் இதுல இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இந்த அதிர்வு இயக்கம் நம்முடைய கற்பனை என்னவா இருக்கோ, நம்ம எதை அடைய விரும்புகிறோமோ அதை அடைவதற்குண்டான ஆற்றலை இது கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய உள்ளர்த்தம். சரி, அடுத்த சில லைன்ஸ் பார்த்தீங்கன்னா தெய்வ விஷய, பூத விஷய, லோக விஷய, ராஜ விஷய, புத்திர சம்பத் விஷய, இப்படி நிறைய வசிய விஷயம் வரும். இது எல்லாமே நம்ம வசியப்படுத்தி கொண்டு நம்ம வைத்துக் கொள்வதா அப்படின்னா இல்லை. இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இத்தனை விஷயங்களும் நமக்கு ஒரு நட்புணர்வோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம். இப்போ குறிப்பாக சொல்ல போனால், இப்போ பூதவசிய அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும், பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே எனக்கு, என்னுடைய எண்ணங்களுக்கு, என்னுடைய கற்பனைக்கு நட்புணர்வோடு இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்திரீ வசிய, அப்புறம் புத்திர சம்பத் வசிய அப்படின்ட்டு இருக்கும். கணவன் மனைவிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சால்வ் ஆகும், நட்புணர்வோடு இருப்பார்கள். மனைவி, மக்கள், அப்புறம் ஜனங்கள், இப்படி எல்லாருமே எனக்கு ஒரு நட்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரத்தினுடைய அடிப்படையான விஷயம். இதில் அடுத்து வரக்கூடிய விஷயம் மிக முக்கியமான விஷயம். இந்த நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வ ஜீவ பிராணிகளும் உன்வசமானால் போல் என் வசமாகட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தைகள் வரும். இதுக்கு உள்ளார்ந்த அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு இருப்பு நிலை இருக்கு, இறைநிலை அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த இறைநிலைக்கு இந்த பிரபஞ்சம் முழுவதும், இந்த பிரபஞ்சத்தில் என்னவெல்லாம் பொருட்கள் தோன்றியிருக்கிறதோ, என்னவெல்லாம் உயிரினங்கள் இருக்கிறதோ, அனைத்தும் எப்படி ஒரு நட்புணர்வோடு இருக்கிறதோ அதே போல எனக்கு தேவையான அனைத்துமே, ஏன்னா நம்ம லிஸ்ட் பண்ணிட்டோம் நமக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு கற்பனை பண்ணியிருக்கோம், இது எல்லாமே எனக்கும் கிடைத்து நட்புணர்வோடு நானும் இருக்க வேண்டும், எங்கிட்ட இருக்க வேண்டும் அப்படின்னு தான் இந்த சங்கல்பத்தில் நம்ம சொல்கிறோம். அப்போது இது எல்லாமே நம்ம தினம் தினம் நம்ம பயன்படுத்தி வருவதால் இத்தனை விஷயங்களும் நமக்கு நட்புணர்வோடு இருக்கும். நம்ம செய்த காரியங்கள் ஈஸியாக நிறைவேறும். சரி, இத்தனை விஷயமே நமக்கு நட்புணர்வோடு இயங்குவதால் என்னவெல்லாம் நடக்கும்னு பாருங்களேன். நம்ம என்ன வேலை செஞ்சாலும் அது உண்மையிலேயே சிறப்பாக அமையும். எதை கற்பனை செஞ்சாலும் அதற்குண்டான ஆற்றல், அதை நிறைவேற்றி தருவதற்குண்டான ஆற்றல் பெருகும். இது எல்லாமே சூட்சமமாக இந்த மந்திரத்தில், இந்த சங்கல்பத்தில் இருக்கிறது. இந்த சங்கல்பத்தை எப்படி சிறப்பாக பயன்படுத்துவது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த இமேஜை நான் வாட்ஸ்அப் குரூப்லேயும் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் ஷேர் பண்ணுறேன். இதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லாட்டி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள். தினமும் காலையில் எழுந்த உடனே நம்ம பிரார்த்தனை பண்ணுறவங்க எல்லாமே அந்த டைமில் இதை பயன்படுத்துங்க. முதல்ல ஒன்பது முறை சத்தமாக இந்த சங்கல்பத்தை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு ஒரு இரண்டு மூன்று நிமிடம் இந்த பிரபஞ்சம் முழுக்க நம்ம நமக்கு நட்புணர்வோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறத நீங்கள் அப்படியே கற்பனை செஞ்சு பாருங்கள். எந்த அளவுக்கு நட்புணர்வோடு இருக்கிறது அப்படிங்கிறத உணருங்க. நமக்கு தேவையான அனைத்தும் எல்லாமே இந்த பிரபஞ்சம் வழங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துங்க. திரும்பவும் உங்களுடைய அன்றாட வேலைகளில் ஈடுபடுங்க. புதுசாக வேலையை ஸ்டார்ட் பண்ணும் பொழுதும் இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓரிரு நாட்கள்லேயே அந்த வேலை எந்த அளவுக்கு சிறப்பாக முடியுது அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. முன்னாடி ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி எந்த மாதிரி ஒரு நிலை இருந்துச்சு, அடுத்த இரண்டு மூன்று மாதங்களில் எந்த அளவுக்கு அது மாறி இருக்குது அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்கள். மாற்றம் நிகழ்ந்திருந்தால் அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். நிச்சயம் பெரும் மாற்றம் நிகழும். அப்போ நிறைய பேத்துக்கு ஒரு கேள்வி இருக்கும், இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தாலே போதுமா, நம்ம எந்த விஷயம் பண்ண வேண்டாமா, செயல்பட வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரலாம். ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால் நம்ம நிறைய செயல்படுறோம். இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி நான் நிறைய செயல்பட்டுட்டேன், எனக்கு எந்த விதமான பலனும் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி ஆகட்டும், நான் எந்த வேலை செஞ்சாலும் தடங்கள் வருது அப்படிங்கிறது கேள்வியாகட்டும், இது எல்லாமே நம்ம எதிர்ப்பு உணர்வோடு நம்ம செய்கிறோம். ஒரு அலை இயக்கம் நமக்கு எதிராக வேலை செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது நம்ம மைண்ட் செட்லேருந்து எல்லாமே எப்படி மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நமக்கு நட்புணர்வோடு செயல்பட்டு கொண்டிருப்பதை நம்ம கற்பனை செய்கிறோம். எல்லாமே நமக்கு நட்புணர்வோடு செயல்படும் அப்படிங்கிறது தான் இங்கே நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த சூழலையும் மக்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் நமக்கு நட்புணர்வோடு நாம் அது கூட இயங்கிக் கொள்வது தான் இதனுடைய அர்த்தமே தவிர, இயங்காமல் வெறும் மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தால் எல்லாம் நடந்துருமா அப்படிங்கிறது இல்லை இங்கே கேள்வி. அது ஒரு அற்புதமான ஒரு சூழலை உருவாக்கும் மந்திரங்களை சொல்வதனால நம்ம அந்த சூழலுக்கு ஏற்றவாறு இயங்குவதால தான் நிறைய அற்புதங்கள் நிகழ்த்த முடியும், நிறைய பொருளாதார மாற்றங்களையும் நம்ம உருவாக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம்.